தமிழ் பள்ளியின் 16வது ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது எங்கள் தமிழ் மாணவிகள் கடவுள் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பார்கள்.
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அலங்காடு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயந்திரம். நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
சகல தமிழ் பயில்வதே ஓ தமிழே தமிழ தமிழ் பயில்வதே ஓ குறிக்கோளாக கொண்டு ஓங்கி வளரும் பள்ளியே. ஓர் குறிக்கோளாக கொண்டு ஓங்கி வளரும் பள்ளியே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே.
தமிழரெல்லாம் தங்க கலாச்சாரமும் தாய்மொழியா தமிழரெல்லாம் தங்க கலாச்சாரமும் பண்பாடும் சரித்திரமும் பண்புடனாம் பயிலுவோம். பண்பாடும் சரித்திரமும் பண்புடனாம் பயிலுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே. உள்நாட்டு தமிழரெல்லாம் ஒற்றுமையாய் சேர்ந்திங்கே, பல நாட்டு தமிழரெல்லாம் ஒற்றுமையாய் சேர்ந்திங்கே, பயிலுவோம் பயிலுவோம் தமிழை நாம் பயிலுவோம். பயிலுவோம் பயிலுவோம் தமிழை நாம் பயிலுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கவே. நன்றி.
பெற்றோர்களே, உங்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். முதலில் உங்களை எல்லாம் வருகை என்று கூறி வரவேற்புரை வாசிக்க வருகிறார் மலராசிரியர்.
தமிழ் பள்ளியின் 16வது ஆண்டு விழாவில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் பள்ளியின் மாணவர்கள், ஆசிரியர்கள் சார்பில் உங்கள் யாவரையும் பெருமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். எத்தனையோ வல்லுநர்களும் தங்களுக்குள்ள அறிவுபூர்வமான விஷயங்களை சரியாக துல்லியமாக மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க ஒரு மொழியின் திறம் அவசியம் என்று சொல்லுவார்கள். அதிலும் குறிப்பாக தற்போதைய விஞ்ஞான நாகரிகம் வளர்ந்துள்ள காலத்தில் ஒரு மொழி மட்டுமல்லாமல் பல மொழிகளை கற்றவர்கள், தெரிந்தவர்கள் தங்கள் துறையில் மேம்பட செயலாற்றுகிறார்கள். அதன் அடிப்படையில் நோக்கினால் நம் தமிழ் குழந்தைகள் படிக்கும், சிந்திக்கும், உரையாடும் சூழ்நிலைகள் பெரும்பாலும் ஆங்கில மொழியிலேயே இருந்தாலும் தங்கள் தாய்மொழியாக தமிழ் மொழியை படித்துக் கொள்ள, தமிழ் மொழியின் மேம்பாட்டுடன் தமிழினத்தின் மேம்பாட்டையும் அறிய நமது தமிழ் பள்ளி பெரும்பங்கு வகிக்கிறது. அவர்கள் தமிழ் அறிவை, தமிழ் பண்பாட்டை பல சூழ்நிலைகளிலும் கையாண்டு தமிழ் மொழிக்கும் தமிழினத்திற்கும் பெருமை சேர்க்க தமிழ் பள்ளி என்றென்றும் செம்மையாக பணிபுரியும் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரின் வருகைக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாழினித்து குழலினித்து இல்லை, எங்கள் மழலைகள்தான் இனிது என்று மெய்ப்பிக்கப் போகின்றார்கள் எங்கள் தமிழ் பள்ளியின் கடைக்குட்டிகள். ஆம், மலராசிரியரின் வகுப்பு மாணவர்கள்.
அம்மாவுக்கு வணக்கம், அப்பா வணக்கம்.
நாங்கள்
நாங்கள் சொற்சிலம்பம் விளையாட போகிறோம்.
என்ன சோறு? என்ன வாழை? என்ன தீரி? என்ன விளக்கு? என்ன குத்து? என்ன வயிறு? என்ன பேட்டு? என்ன வால்? என்ன குதிரை? என்ன வேலை? என்ன மான்?
நாங்கள் ஆத்திசூடி சொல்ல போகின்றோம். அறம் செய்ய விரும்பு, அறவள சினம். ஈயவார கரவேல் கீவார விளக்கேல். நீ அற வெள்ளாமேல் உள்நாய் கைவேதேன். என்ன அதிகாலை ஏ பாலை இயச்சி ஐய ஏற்ற ஒன் ஒப்போ ஒல ஓ ஓலியே அவிய பே சே அ க சுலகே. சாந்தமூர்த்தி ஆனவேலா காந்தி தாத்தா, நல்ல சரித்திரத்தை படித்தவரா காந்தி தாத்தா. கருணமிகு கொண்ட வேளா காந்தி தாத்தா, கைராத்தினத்தை நூக்க சொன்ன காந்தி தாத்தா. நாட்டு மக்கள் வாழ்ந்ததாலே காந்தி தாத்தா, காதம் வாத்து முத்த சிறையினில்லை காந்தி தாத்தா. உண்மை பேச வேண்டும் இந்த காந்தி தாத்தா, தானும் உண்மை பேசி வந்த காந்தி தாத்தா. சாலிமர பேரமினி காந்தி தாத்தா, நம்மை சிரசமுமாய் வாழ சொன்னா காந்தி தாத்தா. பொக்கி வாயம் சிரிப்பினிலே காந்தி தாத்தா, இந்த பூமியெல்லாம் மயக்கி விட்ட காந்தி தாத்தா. பூச்சி வண்ணத்த பூச்சி பறக்கிற பார், பறக்கிற பார், அழகான சத்து அழகான சத்து, அடிக்கிற பார் அடிக்கிற பார், சிவப்பு மஞ்சள் நீலம் பச்சை போட்டுக்க பார் போட்டுக்க பார், தொட்டது முதலே தொட்டது முதலே பட்டது பார் பட்டது பார், பூக்களை மேலே பூக்களை மேலே பறந்து போய் பறந்து போய், தேனறியுந்து தேனறியுந்து கழிக்கிறது பார் கழிக்கிறது பார். தை மாசி பங்குனி சேத்திரவை ஹாசி ஆனி ஆடியாவணி பொருத்தாசி ஐப்பசி கார்த்திகை மாசி திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, திங்கள்
புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு.
என்பது உங்கள் முகங்களே தெரிகிறது. என்ன அப்படியா? அபிநயத்துடன் வரவேற்கிறார்கள் எங்கள் பெண் குழந்தைகள்.
நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும், வெயில் காயும் காய், அதில் மாற்றம் ஏதுமில்லையே. ஆனாலும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும் வானில். நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். அதோ போகின்றது ஆசை மேகம், மழையை கேட்டுக்கொள்ளும். இதோ கேட்கின்றது குயிலின் பாடல், இசையை கேட்டுக்கொள்ளும்.
இந்த பூமியே பூவனம், உங்கள் பூக்களை தேடுங்கள். இந்த வாழ்க்கையே சீதனம், உங்கள் தேவையை கேளுங்கள். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும்.
திருமதி பிருந்தா பாஸ்கரன் அவர்கள் வாருங்கள்.
அனைவருக்கும் எனது மனங்கனிந்த வணக்கம். அமைதியான நதியே ஆழமாக ஓடும் என்பார்கள். ஆமாம், அவ்வாறே கனடாவின் தலைநகராம் ஒட்டாவாவில் இத்தமிழ் பாடசாலை நீண்ட காலமாக எமது குழந்தைகளுக்கு நிறைந்த சேவையை அமைதியான முறையில் ஆற்றி வருவது நாம் யாவரும் அறிந்ததே. இதை பாராட்டும் வகையில் இப்பள்ளியின் அதிபர் திருமதி சுசீலா மூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் சகல ஆசிரியர்களுக்கும் விருப்ப தொண்டர்களாக இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் பெற்றோர்களாகிய நாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்ற தாய், தாய்மொழி, தாய்நாடு இவற்றிற்கு ஈடு இணையாக ஏதுமில்லை. அதிலும் தமிழ் மொழி. அழகே தமிழே, அழகிய மொழியே, எனதுயிரே. ஆம், உயிரினும் மேலான தமிழ் மொழியை இங்கு பயில்வதன் மூலம் எமது குழந்தைகள் கதைக்கிறார்கள், எழுதுகிறார்கள், வாசிக்கிறார்கள், பொருளுணர்ந்து பாடுகின்றனர். இவற்றிற்கு மேலாக இம்முறை அழகிய பாடசாலை கீதம் ஒன்றை சுருக்கமாக உருவாக்கி ராகத்தோடு பயிற்றுவித்திருந்தனர். அத்துடன் இன்னும் ஒன்று இங்கு குறிப்பிடப்பட வேண்டியது, நீதி கதைகள் மட்டுமல்லாது நாம் சின்ன சிறு வயதிலே அறிந்த சில அருள்நெறி நிறைந்த பொருள் நிறைந்த கதைகளையும் எமது குழந்தைகளுக்கு கற்றுத்தந்துள்ளது இங்கு போற்றத்தக்கது. அத்துடன் இப்பாடசாலையில் தமிழ் மிகவும் இலகுவான முறையில் ஆர்வத்துடன் பயிலும் மாணவர்கள் இன்று ஏனைய துறைகளிலும் இனம் காணப்பட்டு, அதாவது சங்கீத வகுப்புகளில் பாடல்களை அழகிய தமிழ் மொழியிலேயே எழுதி கொடுத்து படிப்பித்து வருகின்றனர். நடன வகுப்புகளில் ஸ்லோகங்கள், முத்திரைகளை தமிழில் அச்சிட்டு பிரதிகளாக அனுப்பியுள்ளார்கள். அதற்கும் மேலாக பஜனை
கூட்டங்களில் எமது குழந்தைகள் தமிழில் அச்சிடப்பட்ட பிரதிக்கும் புத்தகங்களை பிரட்டுவது மிகவும் வியப்புக்கும் ஆச்சரியத்துக்கும் உள்ளானது. இவையெல்லாம் தமிழ் என்றும் தமிழ் மொழி கதைப்பது மட்டுமல்லாது எழுத்து வடிவங்களில் பயன்படுத்தப்படும் ஆரம்ப வடிவங்களாகும். எதிர்காலங்களில் மேலும் பல வடிவங்களில் வியக்கும் வகையில் இவர்களின் தமிழை பயன்படுத்த இப்பாடசாலையின் சேவை தொடர்ந்து நடைபெற வேண்டும் என பெற்றோர்கள் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாஸ்கரன் அவர்கள். ஓடி பிடித்து விளையாடி அம்மா பாட்டு பாட வருகிறார்கள் ஜெயா ஆசிரியர் மாணவர்கள்.
வணக்கம். தூக்கி கண்ணில கட்டி கொஞ்சம் அம்மா, கட்டி கொஞ்சம் அம்மா, சோறும் உன்ன தந்து படிக்க சொல்லம் அம்மா, படிக்க சொல்லம் அம்மா. பொழுதி போக்கி நீரம் மாற்றி பொட்டும் வைக்கும் அம்மா, பொட்டும் வைக்கும் அம்மா. அலறிடாமல் பள்ளிக்கூடம் அழைத்து செல்லம் அம்மா, அழைத்து செல்லம் அம்மா. பள்ளி.